மாசனா அங்கே பாரு, தாத்தா டான் தாத்தா சும்மா உட்காந்துட்டு இருக்காரு.
சொல்லு பிராச. நம்ம என்ன வேணா கண்டிப்பா ஒரு வார்த்தை வந்து என்னன்னு கேட்போமே நம்ம தாத்தா கிட்ட.
கேட்டே அவனுமே சும்மா உட்கார மாட்டாரு அந்தாலே. பாப்பமா என்ன பார்க்கறது, வா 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 போவோம் வா போவோம்.
கண்டிப்பா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தாத்தா நம்ம டான் தாத்தா வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்காரு. நானும் மாசனும் போயிட்டு அவரோட ஒரு கலாய் போட போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வெயிட்டிங்கில் இருங்க, மாசனை சொல்லுவாப்புல என்ன என்னத்துக்கு போகிறோன்ட்டு.
அவரிடம் அழகான குரல் திறமைகள்லாம் இருக்கு. அதை வந்து இப்போ இப்போ வந்து அவரிடமே வந்து நம்ம கேட்டு தெரிந்து கொள்வோம்.
தாத்தா என்ன சும்மா உட்காந்துங்கிறா?
ம் ஏய், ஒன்றும் இல்லைடா, சும்மா நேரம் போட்டு வயல் பக்கம் வந்தேன். ஆ வயல் நம்ம வயல் பக்கத்தில் உட்காந்தோம்.
வாயில உக்காந்த? சும்மா எதுக்கு வாயில உக்காந்த?
அப்புறம் சரியா சுற்றி பார்த்தாச்சு, நேரம் போகல.
நேரம் போகலையா?
உட்காந்து அப்படி. ஆ
நேரம் போகிற அளவுக்கு உனக்கிட்ட என்ன வேலை இருக்கு? ஒருத்தே இல்லாத ஆள் நீ நீ எப்படி உக்காரலாம்?
எங்கே உட்காந்தேன்?
மக்கா பாக்குறியா, தாத்தா கிட்ட பல திறமைகள்லாம் இருக்கு.
ஆ
நீ பாட்டுல கேள்விலாம் கேக்குற.
கேட்டுக்கிட்டு வக்கீல் கிட்ட
தாத்தா கிட்ட பல திறமைகள் இருக்கு, பாக்குறியா நீ?
கம்முன்னு தா
ஆ தாத்தா
ம் ம்
இரு டானே டானே, உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது?
எடுத்து விடு தாத்தா.
ஆ
என்ன பார்த்தா திறமை இருக்கிற ஆள் மாதிரியே தெரியல. சும்மா திறமை திறமைன்னு மாசுன்னா ஜோப் காட்டுறாரா நம்ம இல்லையா?
அதாவது வயசு போனாலும் வயசு திறமை இல்லை, ஆனால் வாய் திறமை இருக்குது.
ஆ வாய் திற பார்த்துருவோம்.
போதுமா? ஆ
உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது? ஏதாவது ஒரு சின்ன திறமை ஏதாவது ஒன்று காமியான் பாப்பா, ஏதோ காட்டு.
அது காட்டுவோம். ஓ ஓகே, காட்டுவோம்.
தாத்தா நம்ம ஊரு இதை நம்ம திறமையை எடுத்து காட்டு தாத்தா.
ம் ஏய் ஆனா பாரு,
ஆ என்ன இது சும்மா கிளி கத்துற மாதிரிலாம் கத்தனாலாம் வேலைக்கு ஆகாது.
இதுதான் தாத்தா திறமை.
தாத்தா நம்ம பையன் சுப்பையா போறான் பாருங்க, சுப்பையாவை கூப்பிடுங்க.
நீ நீ ஆ
சரி இரு, சுப்பையாவை கூப்பிடு பாப்பா. நீ
ஆ
சுப்பையாவை கூப்பிட்டா என்ன, ஏதோ ஒரு வண்டி வருது. சூப்பர் தாத்தா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கூப்பிட்டேன்னா வந்துடுவான். ஏய் கூப் ஏய் கூப்பிட்டேன்னா வந்து சமைச்சான்.
இதுவே இதுவே போதும். ஆனால் உனக்கு திறமை இல்லைன்னு தான் நினச்சேன்.
ம்
ஆனால் இந்த அளவுக்கு இருக்குது, இதுவே போதும். ஆனால் மாசான எவ்வளோ த சொன்னார், நான் கேட்கல.
சரி.
எவ்வளோ சிரிக்காத கம்முனு.
அன்னைக்கு இப்போ
மாசானா என்ன பரவாயில்ல தான். ஆனால்
இப்ப தெரியுதா ஓல்ட் is gold.
ம் old
ஆ
ம்.
ம்
இல்லை, ஆனால் கோல்டு தான். ஆனால் இது ரொம்ப ஓல்டு ஆச்சு, என்ன பண்ணுறது?
ஓல்டு ஓல்டு.
சரி ஓகே பாட்டி, நிப்பாட்டி. இதுக்கு மேலெல்லாம்.